Tamiloli நேயர்களுக்கு வணக்கம். தமிழொலியின் இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். சஜித்தின் ஜனாதிபதி கனவுக்கு நெருக்கடியை ஏற்படுத்தியுள்ள பெண் அரசியல்வாதி. இலங்கை மத்திய வங்கியின் விசேட அறிவித்தல். தன்னை காப்பாற்றுமாறு கதறி அழுத நாமல் நிமல் ஸ்ரீபால டி சில்வா பகிரங்கம். ரயில் நிலையத்தில் அட்டகாசம், தமிழ் இளைஞர் மீது தாக்குதல், இராணுவ சிப்பாய்கள் எட்டு பேர் கைது. அரசு வைத்தியசாலை மருந்துகளை அச்சமின்றி பயன்படுத்துமாறு அறிவுறுத்தல். இளம் தந்தை கொடூரமாக வெட்டி கொலை. பலத்த காற்றுடன் கூடிய மழை பெய்ய வாய்ப்பு, பொதுமக்களுக்கு வெளியாகிய எச்சரிக்கை. யாழில் இருந்து கொழும்பு சென்ற சொகுசு பேருந்து விபத்து, அதிர்ஷ்டவசமாக தப்பிய பயணிகள். தொடர்பென விரிவான செய்திகள். இலங்கையின் ஜனாதிபதி தேர்தல் சூடு பிடித்துள்ள நிலையில் அடுத்த ஜனாதிபதியாக யார் வருவார் என்ற எதிர்பார்ப்பு மக்கள் மத்தியில் தீவிரமடைந்துள்ளது. ரணில் மற்றும் சஜித் தரப்புகளுக்கு இடையிலான முறுகல் அதிகரித்துள்ளதுடன் கட்சியை விட்டு மற்றொரு கட்சிக்கு தாவும் நிலைப்பாடும் அதிகரித்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்த நிலையில் சஜித் அணியில் இருந்து வெளியேறிய முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் தலதா அத்துக்கோரளவின் உரையொன்றினால் அந்த அணிக்குள் பல பிளவுகள் ஏற்பட்டுள்ளமை தெரிய வந்துள்ளது. இதனையடுத்து சஜித் தரப்பில் இருந்து ரணில் பக்கம் தாவ பலர் திட்டமிட்டுள்ளதாக கட்சி தகவல்கள் தெரிவிக்கின்றன. எனினும் அதனை தடுக்கும் வகையில் சஜித் நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருவதாக குறிப்பிடப்படுகிறது. ஜனாதிபதி தேர்தல் நடைபெற சில வாரங்கள் உள்ள நிலையில் கட்சிக்குள் குழப்ப நிலை ஏற்படுத்தும் உறுப்பினர்களை அடையாளம் காணும் சிறப்பு வேலை திட்டத்தை சஜித் ஆரம்பித்துள்ளார். ஜனாதிபதி தேர்தல் அறிவிக்கப்பட்ட காலப்பகுதியில் அடுத்த ஜனாதிபதியாக தெரிவாகும் வாய்ப்பு அதிகமுள்ள வேட்பாளராக சஜித் பிரேமதாச முன்னிலைப்படுத்தப்பட்டிருந்தார். எனினும் அண்மை காலமாக ஏற்பட்டு வரும் மாற்றங்கள் காரணமாக சஜித் பாரிய பின்னடைவை சந்தித்துள்ளதாக அரசியல் மட்ட தகவல்கள் தெரிவிக்கின்றன. கட்சி தாவல்களை கட்டுப்படுத்தி வைத்திருந்த நிலையில் தலதா அத்துக்கோரளவின் உரையால் சஜித் ஜனாதிபதியாகும் கனவு கலையும் ஆபத்து ஏற்பட்டுள்ளதாக அரசியல் ஆய்வாளர்கள் சுட்டிக்காட்டியுள்ளனர். இவ்வாறான நிலையில் சஜித் அணிக்குள் ஏற்படும் புதிய பிளவுகளால் அனுரகுமார திசாநாயக்கவின் தேசிய மக்கள் சக்திக்கு அது பாரிய நன்மையாக அமையும் என சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது.
செப்டம்பர் மாதத்திற்கான முதல் திரைசேரி உண்டியல் ஏலம் எதிர்வரும் நான்காம் தேதி மேற்கொள்ளப்படும் என இலங்கை மத்திய வங்கி தெரிவித்துள்ளது. இதன்படி ஒரு லட்சத்து ஐம்பத்தி இரண்டாயிரம் மில்லியன் ரூபாய் பெறுமதியான திரைசேரி உண்டியல்கள் எதிர்வரும் நான்காம் தேதி ஏல விற்பனையினூடாக வழங்கப்படவுள்ளது. இதன்படி தொன்னூற்றி ஒரு நாட்களில் முதிர்வடையும் எழுபதாயிரம் மில்லியன் ரூபாய் பெறுமதியான உண்டியல்களும் நூற்றி எண்பத்தி இரண்டு நாட்களில் முதிர்வடையும் அறுபத்தி இரண்டாயிரம் மில்லியன் ரூபாய் உண்டியல்களும் வழங்கப்படவுள்ளது. மேலும் முன்னூற்றி அறுபத்தி நான்கு நாட்கள் முதிர்வு காலத்தை கொண்ட இருபதாயிரம் மில்லியன் ரூபாய் பெறுமதியான திரைசேரி உண்டியல்களும் ஏல விற்பனையினூடாக வழங்கப்படவுள்ளது. போராட்டம் இடம்பெற்ற போது தம்மை காப்பாற்றுமாறு நாமல் கதறி அழுதார் என அமைச்சர் நிமால் ஸ்ரீபால டி சில்வா தெரிவித்துள்ளார். தேர்தல் பிரச்சார கூட்டமொன்றில் அவர் இந்த விடயத்தை குறிப்பிட்டுள்ளார். போராட்டம் நடைபெற்ற போது அலரி மாளிகை போராட்டக்காரர்கள் முற்றுகையிட்ட போது என்னை காப்பாற்றுங்கள் என தொலைபேசி ஊடாக நாமல் அழுது புலம்பினார் என அவர் குறிப்பிட்டுள்ளார். இராணுவ தளபதிக்கும் அவர் தொலைபேசி அழைப்பு ஏற்படுத்தியிருந்தார் என தெரிவித்துள்ளார். அன்றைய நிலைமைகளை மறந்து இன்று நாமல் ராஜபக்ச மார்த்தட்டி கொள்வதாக நிமால் ஸ்ரீபால டி சில்வா குறிப்பிட்டுள்ளார். நெருக்கடியான தருணத்தில் தம்மை மீட்ட ஜனாதிபதிக்கு நன்றி பாராட்ட மக்கள் அணி திரண்டுள்ளதாக தெரிவித்துள்ளார். பண்டாரவளை ரயில் நிலையத்தில் தமிழ் இளைஞர் ஒருவரை தாக்கி குழப்பத்தில் ஈடுபட்டனர் என கூறப்படும் இராணுவ சிப்பாய்கள் எட்டு பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். ரயில் நிலைய அதிபரால் பண்டாரவளை போலீசாருக்கு தொலைபேசியூடாக வழங்கப்பட்ட தகவலுக்கு அமைய இவர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். நேற்றிரவு எட்டு முப்பது மணியளவிலே இந்த சம்பவம் இடம்பெற்றுள்ளது. தியத்தலாவை இராணுவ முகாமில் சேவையாற்றும் குறித்த இராணுவ சிப்பாய்கள் விடுமுறையில் வீடு செல்லும் வழியிலே இவ்வாறு ஒழுக்கமற்ற விதத்தில் செயற்பட்டுள்ளனர் என கூறப்படுகின்றது. பதுளையில் இருந்து கொழும்பு நோக்கி பயணித்த ரயில் பண்டாரவளை ரயில் நிலையத்தில் நிறுத்தப்பட்டுள்ளது. ரயில் நிலைய அலுவலக கடமையின் நிமித்தம் ரயில் புறப்படுவதில் தாமதம் ஏற்பட்டுள்ளது. அவ்வேளையில் ரயிலில் இருந்து இறங்கியுள்ள குறித்த இராணுவ சிப்பாய்கள் பாடல் பாடியுள்ளதுடன் கூச்சலும் சத்தமும் எழுப்பியுள்ளனர். இதன்போது இவ்விடயத்தில் விழுந்திருந்த பணப்பையை அவர்களிடம் ஒப்படைப்பதற்கு இளைஞர் ஒருவர் சென்றுள்ளார். இதன்போது குறித்த தமிழ் இளைஞன் பணம் களவாடியுள்ளார் என கூறி அவர் மீது தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளது. ரயில் நிலைய அதிபரும் அங்கிருந்தவர்களும் தாக்குதலை தடுக்க சென்ற வேளை அவர்கள் மீதும் தாக்குதல் நடத்தப்பட முற்பட்டு அடாவடியில் ஈடுபட்டுள்ளனர். இது தொடர்பில் பண்டாரவளை ரயில் நிலைய அதிபர் மற்றும் தாக்குதலுக்கு இலக்கான இளைஞர் ஆகியோரால் பண்டாரவளை போலீஸ் நிலையத்தில் இரு முறைப்பாடுகள் முன்வைக்கப்பட்டுள்ளன.
தாக்குதலுக்கு இலக்கான இளைஞன் பண்டாரவளை வைத்தியசாலையில் சேர்க்கப்பட்டுள்ளார். சம்பவம் தொடர்பில் பண்டாரவளை போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரியால் மேலதிக விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. கைது செய்யப்பட்டவர்கள் பண்டாரவளை நீதவான் நீதிமன்றத்தில் இன்று கைது முற்படுத்தப்பட்டுள்ளனர். அரசாங்க வைத்தியசாலைகளில் தரமற்ற மருந்துகள் இல்லை என்றும் அச்சமின்றி மருந்துகளை பயன்படுத்துமாறும் சுகாதார மற்றும் கைத்தொழில் அமைச்சர் டாக்டர் ரமேஷ் பத்திரன அறிவுறுத்தியுள்ளார். மருந்துகள் தொடர்பில் சுகாதார அமைச்சின் கேட்போர் கூடத்தில் நடைபெற்ற விசேட செய்தியாளர் மாநாட்டில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போது அமைச்சர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். அரசாங்கத்திடமிருந்து தரமற்ற மருந்துகளை இறக்குமதி செய்வதற்கு இடமில்லை எனவும் அரச வைத்தியசாலையில் வழங்கப்படும் மருந்துகளை நோயாளர்கள் அச்சமின்றி பாதுகாப்பாக பயன்படுத்த முடியும் எனவும் அமைச்சர் வலியுறுத்தியுள்ளார். மேலும் சுகாதார அமைச்சு தரமற்ற மருந்துகளை கொள்வனவு செய்யாது எனவும் தான் சுகாதார அமைச்சராக பணியாற்றும் வரையிலும் இந்த அதிகாரிகள் பணிபுரியும் வரையிலும் சட்டவிரோதமான அல்லது பாரம்பரியத்துக்கு விரோதமான செயல்களில் ஈடுபட மாட்டேன் என அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். குளியாப்பட்டிய ரத்மலேவத்த பிரதேசத்தில் உள்ள வீடொன்றில் நபரொருவர் வெட்டி படுகொலை செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். முப்பத்தொரு வயதான நபரே இவ்வாறு கொலை செய்யப்பட்டுள்ளார். குறித்த நபர் குளியாப்பட்டிய கலகிதியாவ பிரதேசத்தில் வசித்து வந்த இசங்க தமித் ராஜபக்ச என்ற ஒரு பிள்ளையின் தந்தை என தெரிவிக்கப்படுகிறது. இவருக்கு எதிராக குளியாப்பிட்டிய நீதிமன்றத்தில் கொலை வழக்கு உள்ளிட்ட பல வழக்குகள் நிலுவையில் உள்ளதாக போலீசார் குறிப்பிட்டுள்ளனர். குளியாப்பிட்டிய தொழில்நுட்ப கல்லூரி மைதானத்தில் நேற்று முன்தினம் இடம்பெற்ற இசை நிகழ்ச்சியை பார்வையிட செல்வதற்கு முன்னர் இவர் மேலும் பலர் ரத்மலேவத்த பகுதியிலுள்ள வீடொன்றில் மது விருந்து நடத்தியுள்ளனர். வாக்குவாதம் காரணமாக இந்த கொலை இடம்பெற்றுள்ளதாகவும் போலீசாரின் முதற்கட்ட விசாரணையில் தெரிய வந்துள்ளது. கொலைக்கு கைக்கோடாரி பயன்படுத்தப்பட்டதாக போலீசார் மேலும் தெரிவித்தனர். வீட்டில் மது விருந்தின் போது வந்ததாக கூறப்படும் நபர் மற்றும் குடியிருப்பாளர்கள் சந்தேகத்தின் பேரில் கைது செய்யப்பட்டுள்ளனர். மேல் சப்ரகமுவ மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் காலி, மாத்தறை, கண்டி மற்றும் நுவரெலியா மாவட்டங்களிலும் அவ்வப்போது மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடிய சாத்தியம் காணப்படுவதாக வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. மேலும் மேற்கு மற்றும் சப்ரகமுவ மாகாணங்களிலும் காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் சில பகுதிகளில் மில்லிமீட்டர் அதிகபட்சம் நூறு ஆகலாம். கிழக்கு மற்றும் ஊவா மாகாணங்களில் மாலை அல்லது இரவு நேரங்களில் சில இடங்களில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும். மத்திய மலைப்பகுதிகள் மற்றும் வடக்கு, வடமத்திய மற்றும் வடமேல் மாகாணங்கள், அம்பாந்தோட்டை மற்றும் திருகோணமலை மாவட்டங்களின் மேற்கு சரிவுகளில் அவ்வப்போது மணித்தியாலத்துக்கு நாற்பது தொடக்கம் ஐம்பது வரை பலத்த காற்று வீசக்கூடும் எனவும் திணைக்களம் தெரிவித்துள்ளது.
யாழ்ப்பாணத்திலிருந்து கொழும்பு நோக்கி பயணித்த அதிசொகுசு பேருந்து விபத்துக்குள்ளாகியுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இன்று அதிகாலை மூன்று நாற்பத்தைந்துக்கு இந்த விபத்து கம்பகாவில் நடந்துள்ளது. எனினும் இந்த விபத்தில் அதிர்ஷ்டவசமாக யாருக்கும் பாதிப்பு ஏற்படவில்லை என தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதிவேகமாக பயணித்த அதிசொகுசு பேருந்து மழை காரணமாக வேகத்தை கட்டுப்படுத்த முடியாமல் விபத்துக்குள்ளாகியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் விபத்து தொடர்பில் போலீசார் விசாரணைகளை முன்னெடுத்துள்ளனர். இத்துடன் தமிழொலியின் இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ச்சியாக இதுபோன்ற செய்திகளை அறிந்து கொள்ள தமிழொலி ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.